அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான். அவரை கண்டுகொள்வதோடு மட்டுமல்லாது அவரை உங்களது வாழ்விலிருந்து விலக்குவதோடு உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சி கிடைக்கும் சிறப்பான நேரமாக இந்த வேளையை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலிருந்து அதிசாரமாக விலகக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் நவம்பர் பதினொன்றாம் தேதி வரை மிகவும் அபரிவிதமான வாய்ப்புகளை சந்திப்பதோடு மட்டுமல்லாது அதற்கு பிறகு வக்ரம் பெற்று உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவார் குரு பகவான். அதை தொடர்ந்து டிசம்பர் மாதத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி மீண்டும் ஜென்மராசியில் அமரப்போகிறார். அதை தொடர்ந்து வக்ர நிவர்த்தி மார்ச் மாதத்தில் பெற்று ஜூன் மாதத்தில் மீண்டும் வலுவாக ஜென்மராசியை விட்டு முறையாக விலகப் போகிறாருங்க. இப்படி குரு பகவானின் அமைப்பில் அதிரடியான மாற்றம் ஏற்படும் கூடிய இந்த வேளையில் பதினெட்டா பதினொன்றா என்ற பல குழப்பங்கள் நமது மனதில் ஏற்படலாம். தேதிகளை பார்த்தால் பலர் பல தேதிகள் சொல்கிறார்களே, அதில் எது சரியான தேதி என்று கேட்டால் சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம். ஆனால் அது உண்மையான அதில் என்னவென்று பார்த்தால் உறுதியாகவே திருக்கணிதம், வாக்கிய கணிதம் என்று இரு முறைகளில் குருவினுடைய அமைப்பு கணிக்கப்படுகிறது. அதனால் தேதிகளில் சில மாற்றம் இருக்கும். இதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். ஏனென்றால் ஒரு வாரம் முன்னதாகவோ அல்லது ஒரு வாரம் பின்னதாகவோ இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் பலன் என்பது நிறைவாக ஒரே மாதிரியான சிறப்பான பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே குரு பகவான் ஜென்மத்தில் வலம் வருவதை காட்டிலும் ஜென்மத்தை விட்டு விலகி அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களான ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் ஒரு இடமாக கருதக்கூடிய தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் மிக சிறப்பான வரவேற்கக்கூடிய நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. சப்தமாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் குரு பகவான் திகழ்கிறார். அவர் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்கு சென்று உச்சம் பெறுவதால் மிருகசீரிஷம், திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் குரு பகவான். ஏனென்றால் மிக வலுவாக ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. குரு தனது பார்வையில் பகை கிரகமாக பார்த்தாலும் ராசிக்கு சகாயமானவராக கருதப்படுகிறார். ஏனென்றால் சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருப்பதால் அவர் உச்சம் பெறுவது நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது குருவின் பார்வை ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே பல கடன் சார்ந்த நெருக்கடிகள், ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது தொழில் ரீதியான அசூர வளர்ச்சியை கண்டுகொள்வதோடு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை உங்களது வாழ்வில் இருந்து விலக்கி முன்னேற்றத்தை மிகவும் சிறப்பாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் உறுதியாகவே குரு பகவான் உச்சம் பெற்று தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் சிறப்பாக கைகூடும். தொழில் ரீதியாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சி திருப்திகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தி வந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள் விலகும். இந்த தருணத்தில் பொன் பொருள் சேர்க்கை அமைவதோடு புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டும். தொழில் ரீதியாக உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் விலகுவதோடு தொழில் ரீதியான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். புதிய தடை நிறைந்த காரியங்களை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பல புண்ணிய காரியங்களை மேற்கொண்டு சிறப்பான வளர்ச்சியை தனஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் எண்ணற்ற நற்பலன்கள் உங்களது இல்லம் தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வருமானம் உயரும். வருமானம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்க்கை நிலை உயர்வை அடையக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு குருவினுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக உருவாகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வலுவாக உண்டு. கல்வி, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எடுக்கக்கூடிய முயற்சி மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக அமைகிறது. மருத்துவம் உள்ளிட்ட பல உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான வேலையாக அமைகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை பலமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் வலுவாக கிடைக்கும். அரசியல் பயணத்தில் புதிய பாதை புலப்படும் நேரம். எனவே திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக குரு பகவான் உச்சம் பெற்று வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையிலும் அவர் வக்ரகதியில் பிறகு ஜென்மராசிக்கு திரும்பக்கூடிய வேளையிலும் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாக உண்டு. தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். ஆனால் கடன் சார்ந்த தொல்லைகளில் சற்று அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் வெற்றி என்றும் சொல்லக்கூடிய எட்டாக்கனியை பிடிக்கக்கூடிய முயற்சியில் அதிக நேரம் செலவழித்த சூழலில் அவை வெற்றிகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. மன நிம்மதி நிறைவாக கிடைக்கும். உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிவதால் தன்னம்பிக்கை அதிகரிப்பதோடு திடீர் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. உண்மையில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் யார் என்று கேட்டால் நிச்சயமாக அவர்கள் உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கும் என்று உறுதியாக சொல்லிவிட முடியும். எனவே உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்களின் உண்மையான நோக்கத்தை கண்டறிந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்களை பயன்படுத்திக் கொள்கிறாரா அல்லது உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டும் என்று உண்மையில் உங்களது நலம் விரும்பியாக இருக்கிறார்களா என்பதை கண்டறிந்து கொண்டாலே போதும். பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான வளர்ச்சியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அவர்களை உங்களது வாழ்வில் இருந்து விலக்குவது மூலம். அது மட்டுமல்லாது அவர்களை மட்டும் முழுமையாக குற்றம் சொல்லிவிட முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. உங்களை அழிக்க துடிக்கும் மற்றொரு முன் மர்ம நபர் யார் என்று கேட்டால் அது உங்களுக்குள் இருக்கக்கூடிய உங்களுடைய எதிர்மறையான சிந்தனை என்று சொல்லிவிட முடியும். உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் பல செயல்களை செய்ய விடாமல் தடை செய்வதோடு சிரமங்களையும் ஏற்படுத்தி விடுகிறது. உங்களது எதிரிகளை கூட நண்பலாம் அல்லது உங்களது பகைவர் கூட உங்களை அழிப்பார் என்று தெரியும். எனவே கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவீர்கள். ஆனால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனையை நிச்சயமாக இந்த வேளையில் போக்க வேண்டும் என்பதை ஜென்மராசியில் இருந்து விலகி அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த விஷயங்களில் உங்களது எதிர்மறையான சிந்தனையை விளக்குதல் மற்றும் உங்களுடன் இருக்கக்கூடிய மர்ம நபரை கண்டுகொள்ளுதல் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைப்பதால் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிக சிறப்பான முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் பல வளர்ச்சியான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும் நேரமாக இந்த தருணம் அமைகிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்களை எதிர்பாராத வகையில் மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். குரு பகவான் இரண்டு மாதம் மட்டுமே ஜென்மராசியை விட்டு அதிசாரமாக உச்சம் பெற்றும் வக்ரகதியில் திரும்பியிருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகள் வியக்கத்தக்க வகையில் இல்லத்தில் சிறப்பாக கைகூடும். திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூட போகிறது. அதே சமயம் இதுவரை சிறு விஷயத்திற்கு கூட அதிக அலைச்சலையும் உழைப்பையும் அபரிவிதமாக செலவு செய்த சூழலில் இந்த தருணத்தில் சிறு முயற்சியிலே நல்ல வெற்றி வாய்ப்பை தனஸ்தானத்தில் உச்சம் பெறும் குரு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த வேளையில் வீடு மாறுதல், தொழில் மாறுதல் என சிறப்பான மாற்றங்கள் ஏற்படும். உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தொல்லைகள் இந்த தருணத்தில் மறையும். வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி பகவான் உட்பட சில கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் குரு பகவான் ஜென்மத்தை விட்டு அதிசாரமாக விலகும் இந்த தருணம் தொழில் ஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. குறிப்பாக உத்தியோகத்தில் மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் பாராட்டு மனதிற்கு உற்சாகத்தையும் ஒத்துணர்ச்சியையும் அளிக்கக்கூடிய வகையில் அமைகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை கூட மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் செய்து முடிப்பதால் உங்களது திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். பல மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்ட நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, விருப்ப மாறுதல் என எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேளையில் மாற்றி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவற்றில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாக கிடைக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குடும்ப வருமானத்தை தற்போது இருப்பதை காட்டிலும் பல மடங்கு உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பத்தை தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும், அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு இணக்கமான சூழலை உருவாக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கிறது. மன வருத்தம் காரணமாக பிரிந்து செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்த இந்த தருணத்தில் சரியான முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக நல்ல வரனை தேர்ந்தெடுக்காமல் சில சிக்கலை சந்தித்து வரக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கும் அதில் நல்ல மாறுதல் கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியான பணிகளில் போட்டிகள், பொறாமைகள் இந்த தருணத்தில் விலகும். சந்தை நிலவரம் கடுமையான போட்டியை ஏற்படுத்தினாலும் கூட உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிந்து உங்களை விட்டு விலக்குவதால் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நேர்மையான போட்டிகளை திறன்பட எதிர்கொண்டு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். வியாபாரம், தொழில் அபிவிருத்தியாகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தோஷங்களை குரு பகவான் விளக்குவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமும் வளர்ச்சியும் அபரிவிதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் பல மடங்கு லாபத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் அமைகிறது. சரியாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் அலைச்சல், வெளியூர் பயணம் போன்றவை அலுப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் அதில் வருமானம் குறைவில்லாமல் கிடைக்கப் போகிறது என்பதால் உற்சாகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் கலைத்துறை சார்ந்த பணிகளை மேலும் திறன்பட செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் குருவின் உச்சத்தின் காரணமாக உண்டு. லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. புதிய வாய்ப்புகளை வலுவாக ஏற்படுத்துவதோடு புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், வீண் பலிகளை தவிர்த்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக கொண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் சிறந்த யோக பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்த உங்களது புதிய திட்டங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் வலுவாக குரு பகவான் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதோடு மாணவர்களை சரியாக வழிநடத்தக்கூடிய ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் மிகவும் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். விளையாட்டுத் துறையில் நல்ல வளர்ச்சியும் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகளும் உண்டு. மருத்துவத்துறையில் எதிர்பார்த்தபடி மிக சிறப்பான மாறுதலை சந்திக்க முடியும். காவல்துறை உள்ளிட்ட பல துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்த்துகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் குரு உச்ச அதிசார பெயர்ச்சி துவங்கியவுடன் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி உறுதியாகவே வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.